வணக்கங்க. நான் வந்து 24ஆம் தேதி மே வந்து ஃப்ரைடே பஹ்ரைன் வரேன்னு சொல்லியிருந்தேன். அதில் நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்கீங்க. இப்போ லொக்கேஷன் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஹோட்டல் ராமி கிராண்ட் அப்படின்னு ஒரு ஹோட்டல் சீஃப் மாலுக்கு ஏத்தாப்புலேயே இருக்குது. 24ஆம் தேதி மே ஃப்ரைடே 4:30 மணிக்கு உங்களை அங்கே சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன அங்கே பார்க்கணுன்னு தோணுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் இல்லாட்டா கொடுத்துருக்கிற இமெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நேற்று மார்க்கெட் 22,000 உடைச்சது. இன்னைக்கு எல்லாரும் மியூச்சுவல் ஃபண்டு மற்ற டொமஸ்டிக் ஆப்ரேட்டர்ஸ்லாம் எப்படியாவது மார்க்கெட்டை தூக்கி நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு வந்து ஓப்பனிங்கில் ஒரு 60 பாயிண்ட் ப்ளஸில் ஓப்பன் ஆச்சு. 140 பாயிண்ட் வரைக்கும் மேலே போச்சு. இப்போ நான் பேசுறச்ச 91 பாயிண்டில் ப்ளஸில் இருக்குது. அந்த 22,000 அப்படிங்கிற சைக்கலாஜிக்கல் லெவலை மெயின்டைன் பண்ண பார்ப்பாங்க. பட் இன்னைக்கு டெஃபினட்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க. ஏன்னா இது டெட் கேட் பவுன்ஸ். அன்லஸ் வெளிநாட்டில் ஏதாவது ஒரு பெரிய செய்தி நடந்து அங்கேருந்து மார்க்கெட்டை அடித்தாலே தவிர மார்க்கெட் பெருசாக ஒன்றும் டெவலப் ஆகாது. அது ஆனால் நம்மளுக்கு 2 மணிக்கு மேலே தான் தெரியும். ஸோ அது வரைக்கும் நம்மளால் சொல்ல முடியாது. அண்ட் நேற்று அமெரிக்காலேயோ இல்லை யூரோப்லேயோ ஜப்பான்லேயோ பெருசாக நெகட்டிவ் நியூஸ் ஒன்றும் கிடையாது. அதனால் 1 வீக்காக அது பாசிட்டிவாக தான் இருக்குது. அதனால் நம்ம லோக்கல் ஃபேக்டர்ஸ்னாலையும் எஃப்ஐஐஸ் கீழே விற்கிறதுனாலையும் தான் நம்ம இந்த லெவலுக்கு இறங்குறோம். இன்னும் இறங்குறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. கோல்டு விலை ஏறி இருக்கு 90 ரூபா, 6700 சொச்ச ரூபா ப்ளஸ் டாக்ஸஸ். அக்ஷய திருத்தையை அப்படிங்கிறதுனால இன்னைக்கு ஏற்றிருக்காங்க இந்தியாவில். பட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா குளோபல்லையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. குளோபலில் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு காரணம் சைனீஸ் ரீட்டைல் டிமாண்டும் பயங்கரமாக இருக்குது. அதே சமயத்தில் சைனீஸ் ட்ரெஷரியை விற்று கோல்டு வாங்கிட்டே இருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா கோல்டுக்கு நல்ல டிமாண்ட் இருக்குது. இது கான்ட்ரடிக்டரி மூவ். ஏன்னா நார்மலாக டாலர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் அமெரிக்காவில் ரொம்ப ஹையாக இருந்தால் கோல்டு லோவாக இருக்கணும். But Chinese retail, Chinese government, Russian government, Turkish கவர்மெண்ட்லாம் gold வாங்குறதுனாலையும் treasury விற்கிறதுனாலையும் இருக்கிற ப்ரெஷர் தான் கோல்டை தூக்கி வச்சிருக்கு. அமெரிக்காவில் டெஃபினட்டாக இந்த இயர் எண்டு மிஸ் ஆயிட்டாலும் அடுத்த வருஷம்தான் மீனிங்ஃபுல் கட்ஸ் வரும். இந்த வாட்டி டோக்கனாக ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கட் பண்ணாலும் பெருசாக இம்பேக்ட் இருக்காது. பட் அடுத்த வருஷத்தில் பெரிய கட்ஸ் வரும். கட்ஸ் வரச்ச தங்கம் விலை ஏறும், ரூபாவும் ப்ரெஷரில் இருக்கும்.
அதனால கோல்டு நல்ல அசெட்டு. டெஃபினட்டாக நீங்கள் கோல்டு கன்சிடர் பண்ணணும். உங்கள்கிட்ட ஆல்ரெடி 200 கிராம் இல்லைன்னா நீங்கள் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணணும். முன்னாடி 400 கிராம் சொல்லிட்டு இருந்தேன், இப்போ 200 கிராம் ஏன் ஆக்கிட்டேன்னா விலை 3000லேருந்து 7000க்கு ஏறிடுச்சு. அதனால தான் நம்ம டார்கெட்டையும் பாதிக்கு பாதி குறைச்சிருக்கிறோம், வேற ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் வந்து கோல்டை வந்து கோல்டு பீஸாக வாங்கி வைக்கிறதா இருந்தால் கூட வாங்கி வைக்கலாம். எமர்ஜென்சியில் கோல்டை விற்றுக்கலாம். இதுதான் என்னோட தியரி ஆன் கோல்டு. நான் அதை தெளிவாக பல தடவை சொல்லிட்டேன். இன்னைக்கு ஆர்பிஐ இன்னொரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க, அது நேற்று விட்டுருப்பாங்க, இன்னைக்கு நான் இந்த ஊரில் பார்த்தேன். என்னன்னா, இது மாதிரி கோல்டு ரேட்டை வந்து ரொம்ப ஹையாக வச்சு, that is 7000 ரூபா கோல்டு மார்க்கெட் ரேட்டுன்னு வச்சுப்போம். அவங்க 7200 7500ன்னு வச்சு அதுக்கு 75% கொடுக்குறாங்க. ஏன்னா 7000 இருக்குன்னா நீங்கள் 5000க்கு தான் கொடுக்கணும்னு ஆர்பிஐ ரூல் போட்டிருக்கு. 2250 குறைக்கணும், 4750 ரூபா தான் கொடுக்கணும்னு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க 7200ன்னு சொல்லி 5000 ரூபா ரவுண்டாக கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கும் தெரியும் பெருசாக ரிஸ்க்கு கிடையாது, ஒரு வருஷத்தில் கோல்டு இன்னொரு 10% ஏறும்னு. அதுலேயும் நாங்கள் கிராக் டவுன் பண்ண போகிறோம் அப்படின்னு ஆர்பிஐ சொல்லியிருக்காங்க. கோல்டு லோன் வாங்குறது வந்து சிறு தொழில் செய்கிறவங்க, சின்ன சின்ன பிஸ்னஸ் செய்கிறவங்க. அவன் 50,000 ரூபா கேஷ் வாங்கிட்டான்னா அவன் ஒன்றும் பெருசாக கொள்ளை அடித்து இன்கம் டேக்ஸ் ஏமாற்றிட போகிறதில்ல. பெருசு பெருசாக கொள்ளடிச்ச பற்றி ரிசர்வ் பேங்க் வாயே திறக்காது. ஸோ இதெல்லாம் நம்ம தான் மேனேஜ் பண்ணணும், நம்ம வெளியில் வரணும். பட் இது ஒரு டெம்பரரி ஃபால். அதனால நம்மளுக்கு இது ஒரு அக்யூமுலேட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல நேரம். நம்ம வந்து சக்தி அண்ணனுக்கு thanks சொல்லுவோம். அதே சமயத்தில் நான் உங்களுக்கெல்லாம் முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ண நியூஸு டாடா மோட்டார்ஸில் வந்துருச்சு. ரெண்டு கம்பெனியாக பிரியும் டாடா மோட்டார்ஸு. ஒன்று கமர்ஷியல் வெஹிக்கிள், இன்னொன்று வந்து பேசஞ்சர் வெஹிக்கிள். ஆனால் என்பிஎஃப்சி இருக்குது, ரெண்டு கம்பெனியாக இருக்குது. ஆனால் ரெண்டும் ஒன்று மெயின் கம்பெனி, ஒன்று சப்சிட்ரின்னு இருக்குது. அதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு எல்லாரும் கேட்டபோது அந்த கம்பெனியை எடுத்து டாடா கேபிட்டலோட மர்ஜ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற செய்தியை சொன்னேன். அதை இன்னைக்கு டாடா மோட்டார்ஸ் வழியாக கசிஞ்சு வெளில வந்திருக்கு. டாடா மோட்டார்ஸ்க்கு Bank of America advisor basically என்ன பண்ண போகிறாங்கன்னா, இந்த ரெண்டு என்பிஎஃப்சியை டாடா மோட்டார்ஸ்லேன்னு கழட்டி அதை கொண்டு போய் டாடா கேபிட்டலோட மர்ஜ் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து மார்க்கெட்டோட ஒரு ப்ரீமியம் வேல்யூவை வந்து டாடா மோட்டார்ஸுக்கு டாடா கேபிட்டல் கொடுக்கும். டாடா கேபிட்டல் ஷேர்ஸை டாடா மோட்டார்ஸ் வாங்கி வச்சுக்கும். அப்போ என்ன ஆகும், டாடா அண்ட் சன்ஸில் இருக்கிற ஷேர்ஸு குறையும். இப்போ 95% இருக்கு. அதனால தான் ரிசர்வ் பேங்க் வந்து டாடா அண்ட் சன்ஸை மிரட்டினாங்க. ஸோ இப்போ இந்த கம்பெனியை இதுலேருந்து கழட்டி அதில் மர்ஜ் பண்ணாங்கன்னா டாடா அண்ட் சன்ஸோட ஷேரு டப்புன்னு குறையும். இதை குறைஞ்சிட்டு இந்த மர்ஜர்லாம் முடிச்ச அப்புறம் டாடா கேபிட்டலை பப்ளிக் இஷ்யூவாக ஆக்க போகிறாங்க. டாடா கேபிட்டலை பப்ளிக் கம்பெனி ஆனோடனே உடனே வந்து ஷேர் விலை கபால்னு ஏறும். யாரெல்லாம் டாடா மோட்டார்ஸ் ஷேர் வச்சுருக்கீங்களோ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த ஷேர்ஸு கிடைக்கும், விலை ஏறும். ஸோ இதுதான் scheme of arrangement Tata Motors சொல்லியிருக்காங்க. சில பேர் ஏர்லி டேஸ் ட்ரேடர் வினோட்டையும் முதலாளி ஷேக்டையும் கான்டாக்ட் பண்ணவங்களுக்கு டாடா மோட்டார் ஃபைனான்ஸ் பாண்ட்ஸ் அவங்க வாங்கி கொடுத்தாங்க. நான் சொல்றது ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி. அவங்களுக்கெல்லாம் ஒரே அதிர்ஷ்டம் தான். இப்போ அதெல்லாம் டாடா கேபிட்டலா பாண்டா மாறும். ஆனால் என்னன்னா, என்னைக்கு அதோட ஒரு டேட் இருக்கும், கால் டேட்டு. அந்த டேட் அன்னைக்கு எய்தர் பணத்தை நீங்கள் திரும்பி வாங்கிக்கணும், இல்லாட்டா லோவர் வட்டிக்கு டாடா கேபிட்டல் பாண்டா ஒத்துக்கணும். ஸோ இது வந்து ஒரு பெரிய டெவலப்மெண்ட்டு. ஸோ இந்த டாடா மோட்டார் ஃபைனான்ஸ் வச்சுருக்கவங்களுக்குலாம் இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம் தான் அந்த ஹை இன்ட்ரெஸ்ட் ரேட் கிடைக்கும். அந்த ஹை இன்ட்ரெஸ்ட் ரேட்டு வந்து லோவர் இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக மாறும். கம்பெனிக்கு நல்லது, ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு ஹையர் இன்ட்ரெஸ்ட்டுக்கு பதிலாக லோவர் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். ஸோ இது ஒரு புது டெவலப்மெண்ட்டு டாடா மோட்டார். ஸோ இதை ஃபுல்லாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணுங்கிறதுக்காக நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். இந்தியாவில் வந்து கோல்டு இம்போர்ட்ஸ் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. இந்த கோல்டு இம்போர்ட்ஸ் ஏன் குறைஞ்சிருக்குன்னா, டேக்ஸு 15%, ரேட் ரொம்ப ஜாஸ்தி. ஸோ ஸ்மகிள்டு கோல்டோட டிமாண்டை வச்சே மீட் பண்ணுறாங்க. அண்ட் டிமாண்டும் டெஃபினட்டாக இறங்கியிருக்கு. இதை டைட்டனும் சொல்லியிருக்காங்க. டைட்டன் என்ன சொல்கிறாங்கன்னா, கோல்டோட விலை இறங்காட்டாலும் பரவாயில்ல, எங்களுக்கு என்ன ஆகும்னா இந்த அன்ஆர்கனைஸ் செக்டர் அண்ட் சின்ன சின்ன ரீட்டைலர்ஸ்லேருந்து எங்களுக்கு மார்க்கெட் ஷேர் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால எங்களுக்கு பெருசாக ப்ரெஷர் இருக்காது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து லக்ஸரி ப்ராடக்ட் விற்கிறதுனால எங்களோட ஜுவல்லரி டிவிஷனோட மார்ஜின் 12 to 15% maintain பண்ணுவோம் அப்படின்னு டைட்டன் ரெண்டாவது செய்தியும் சொல்லியிருக்காங்க. அண்ட் ஆனால் நான் திரும்பி சொல்கிறேன், இது 50% கூட கரெக்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 5% 6% விழச்ச கன்சிடர் பண்ணலாம். பேங்க் ஆஃப் இங்கிலாந்து வந்து நேற்று ரேட் கட் இல்லைன்ட்டாங்க. They will hold interest ரேட்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. Why they will hold interest ரேட்ஸ்னா, அமெரிக்காவில் interest rates are very high. இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸை இவங்க கட் பண்ணாங்கன்னா ஜப்பானுக்கார கட்டாக இவங்களுக்கும் வரும். பவுண்டோட வேல்யூ ஒரேடியாக விழும். பவுண்டோட வேல்யூ ஆல்ரெடி ப்ரெஷரில் இருக்குது. இப்போ வந்து இன்னும் ப்ரெஷரை ஏற்ற வேண்டான்னு அவங்க ரேட்டை கட் பண்ணலை. ஸோ ரேட்டை அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க. பிரிட்டிஷ் பவுண்டு சப்போர்ட் பண்ணுறாங்க பேசிக்லி. இது ரொம்ப எலிமெண்ட்ரி. இதை வந்து நீங்கள் எப்படி பார்த்தீங்க நிறைய பேர் கேட்குறாங்க. இது வந்து முண்டில்ஸ் இம்பாசிபிள் ட்ரினிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. 3 கண்டிஷன் ஒரே சமயத்தில் எக்ஸிஸ்ட் பண்ணாது. அதுக்கப்புறமா என்னென்ன நம்மளுக்குன்னா, இன்னும் நம்ம மக்கள் வந்து ஈக்விட்டி ஃபண்ட்ஸில் காசை போட்டுகிட்டே இருக்காங்க அப்படின்னு செய்தி வந்துட்டுருக்கு. அது இந்த ஹை லெவலில் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறது என்னோட பாயிண்ட்டு. புதுசாக போடுறது லோவர் லெவல்ஸில் கூட ஆகும். பட் ஆல்ரெடி இருக்கிறதுல எக்ஸிஸ்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் இருந்தால் ஒரு போர்ஷனை எடுத்து வெளில வச்சிடுறது நல்லது. அது ரொம்ப கிளியர். மார்னிங் கான்டெக்ஸ்டில் ஒரு ஆர்டிக்கல் வந்தது. அந்த ஆர்டிக்கலை பற்றி உங்கள்கிட்ட சொல்லணும். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சடனாக இந்த மாதிரி ஏஐ மாதிரி இதில் ஒரு பபுள் வந்திருக்கு சோலார் எனர்ஜியில். சின்ன சின்ன கம்பெனி வெறும் சோலார் அப்படிங்கிற பேரை வச்சுக்கிட்டு பண்ணாங்க இடத்துலலாம் ஸ்டாக் வேல்யூ பயங்கரமாக ஏறி இருக்கு.
யார் ஆப்ரேட் பண்ணுறாங்கன்னு தெரியலன்னு. உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, சோலார் பேனல் விற்றா மார்ஜின் ரொம்ப கம்மி. அண்ட் ஒரு கார்மெண்ட்டுக்கு நீங்கள் சப்ளை பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். கார்மெண்ட்டை சப்ளை பண்ணி பேமெண்ட் வாங்குறதுங்கிறது இன்னும் பெரிய கஷ்டம். அதனால இது அப்படியே சடனாக ப்ராஃபிட் பண்ணி பணமாக கொட்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டெஃபினட்டாக கொட்டாது. நாங்கள் அதை பற்றி பேசுகிறதே கிடையாது. பட் யாராவது இந்த மாதிரி ஸ்மால் கேப் ஸ்டாக்கில் சோலார் ஸ்டாக்ஸில் இருந்தீங்கன்னா ப்ராஃபிட்டபுளாக இருந்தாங்க வெளில வந்துருங்க. ஏன்னா it is not worth the trouble. Pain ரொம்ப இருக்கும். ஏஷியன் பெயிண்ட்ஸோட ரிசல்ட் வந்தது, நல்ல டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் நம்ம ப்ரெடிக்ட் பண்ண மாதிரி ரெவன்யூவும் ஃப்ளாட்டு, ப்ராஃபிட்டும் ஃப்ளாட்டு. ஒன்று 0.5% குறைஞ்சிருக்கு, ஒன்று 1% ஏறி இருக்கு. ப்ராஃபிட் 1% ஏறி இருக்கு, ரெவன்யூ 0.5% குறைஞ்சிருக்கு. இன்னைக்கு ஏஷியன் பெயிண்ட்ஸ்ன்னு சொல்றதுனால இன்னொரு செய்தி நான் கவர் பண்ணணும். கச்சா எண்ணெய் விலை பயங்கரமாக ஏறி இருக்கு மார்க்கெட்டில். ஏன்னா ஏப்ரலில் சைனாலேருந்து க்ரூட் இம்போர்ட்ஸ் நிறைய இருந்தது. அந்த கச்சா எண்ணெய் இம்போர்ட் ஜாஸ்தி ஆனதுனால டிமாண்ட் ஏறி விலை ஏறி இருக்கு. கச்சா எண்ணெய் விலை ஏறிட்டுனா ஆட்டோமேட்டிக்காக ப்ரெஷர் வந்து ஏஷியன் பெயிண்ட்ஸ், பிடிலைட் இது மாதிரி இண்டஸ்ட்ரியிலெல்லாம் வரும். இதெல்லாம் ஆல்ரெடி ஹைலி ஓவர் வேல்யூட். இந்த ஸ்டாக்கெல்லாம் தயவு செய்து கன்சிடர் பண்ணாதீங்க. டிவிஎஸ் மோட்டார்ஸ்லேருந்து ஒரு செய்தி, ப்ரீ கோவிட் லெவலுக்கு டூ வீலர்ஸ் கிராஸ் பண்ணி டிசைசிவாக அதை தாண்டி போனோம்னா இன்னும் 2 இயர்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மார்க்கெட்டில் சேல்ஸ் இம்ப்ரூவ் ஆகி ப்ராஃபிட்ஸ் இம்ப்ரூவ் ஆயிருந்தாலும் இன்னும் லாங் வே டு கோங்கிறது நம்மளுக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. அதனால் நம்ம கேர்ஃபுல்லாக வெயிட் பண்ணுவோம். இப்போ வந்து பஜாஜும் சரி, ஹீரோ மோட்டரும் சரி, டிவிஎஸும் சரி, மூணுமே வந்து வைர ஊசி ஆயிடுச்சு. வைர ஊசி வந்து கண்ணை குத்தும். மாருதி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சுசுக்கியோட டைஅப் பண்ணி ஸ்விஃப்டோட ஒரு வேரியேட்டு வந்து மாதம் 17,000 ரூபா கட்டினீங்கன்னா நீங்கள் வண்டி வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு ஸ்விஃப்ட் வண்டி இறக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் 6,85,000 ரூபாய்க்கு ஒரு ஸ்விஃப்ட் வண்டி இறக்கியிருக்காங்க. இது பேசிக்லி ஸ்மால் கார் மார்க்கெட்டை திரும்பி ஏற்றலாம் அப்படிங்கிற ஐடியாவில் பண்ணியிருக்காங்க. என்னோட opinion, Maruti already over valued. Maruti வாங்கிறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து டெஃபினட்டாக இதை கன்சிடர் பண்ணலாம். எதை? டொயோட்டாவை ஜப்பானில் கன்சிடர் பண்ணலாம். அண்டு இன்னைக்கு காத்தால இன்ஃபோசிஸ் விழுந்திருந்தது, நேற்றே இன்ஃபி விழுந்திருந்தது. பட் நான் வெளியூரில் இருக்கிறதுனால எக்ஸாக்ட் லெவல்ஸ் பார்க்க முடியல. 1400 கீழே தான் இன்ஃபி போயிருந்ததுன்னா டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுங்க. டாக்டர் ரெட்டி கன்சிடர் பண்ணுங்க, நாட்கோ கன்சிடர் பண்ணுங்க. அண்ட் இன்னைக்கு காத்தால கர்நாடகா பேங்க் 214ல் பார்த்தேன்னு ஒருத்தர் சொன்னார், டெஃபினட்டாக அதையும் கன்சிடர் பண்ணுங்க.
இன்னைக்கு இவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய Instagram ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் Instagramமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.